வணக்கம். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன், இயக்கம் மணிமாறன். ஒரு திரைப்படத்துக்கு ஒரு பாட்டு கேட்டாங்க. நான் ரொம்ப அலைஞ்சி போய் எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு நிற்கல. அதனால் எனக்கு அதில் வந்து நம்பிக்கையும் இல்லை. திரைப்படத்துக்கு பாட்டு எழுதுனா தான் பெருமைங்கிற ஒரு எண்ணமும் இல்லை. நிறைய பேருக்கு தெரியுங்கிறத தவிர அதில் வேறு ஒன்றும் பெருசு இல்லை. அதுக்கு எழுதி கொடுத்தோம். இந்த படமும் இல்லை, ஆளும் மறுபடியும் வரல. ஆனால் அதை புத்தகத்தில் போட்டேன். கவிதை படையெடுப்பில் இந்த கவிதையை போட்டேன். நல்ல தத்துவ பாடல். என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் குரலுக்கு ஏற்றபடி பாடிடுறேன். வாடங்கிட்ட வந்த கிளி வெட்டு குத்து என்னது, ஆட வைக்க மேட வச்சா காலோடிஞ்சி நம்மது. ஏய், வேடங்கிட்ட வந்த கிளி வெட்டு குத்து என்னது, ஆட வைக்க மேட வச்சா காலோடிஞ்சி நின்னது. பாட வச்ச குயிலு மேல வேடம் வச்சான் கண்ணுதான், பாட வச்ச குயிலு மேல வேடம் வச்சான் கண்ணுதான். அட ஆணு என்ன பொண்ணு என்ன சாமரைச்சா ஒண்ணுதான், அட ஆணு என்ன பொண்ணு என்ன சாமரைச்சா ஒண்ணுதான். காணுகின்ற உலகத்துல கால் மிதிச்சா மண்ணுதான். வேணுமுன்னா கும்பிடுறான், வேணாமுன்னா வம்புடுறான். ஆளை வன ஆனவரை பார்த்து போட்டு ஆளை கொஞ்சம் மாத்திக்கிறான். நான் படிச்ச பாடமெல்லாம் வீணடிஞ்சி போச்சுதே, மீன் பிடிக்க வலைய போட்டா பாம்பு வந்து மாட்டுதே. நான் படித்த பாடமெல்லாம் வீணடிஞ்சி போச்சுதே, மீன் பிடிக்க வலைய போட்டா பாம்பு வந்து மாட்டுத. வேடங்கிட்ட வந்த கிளி வெட்டு குத்து என்னது, ஆட வைக்க மேடை போட்டா காலொடிஞ்சி நின்னுது. பானைக்குள்ள சோறு வச்சேன் பூனை வந்து தின்னுச்சு, யானைக்காக கண்ணி வச்சேன் மானு வந்து மாட்டிக்கிச்சு. கல்வி கண்ணை திறந்து வச்ச வள்ளுவன் சொல் கூட இங்கே பள்ளியோட நின்னு போச்சு, பாத கூட மாறலாச்சி. கீதையில படிச்சதெல்லாம் போதையில மாறி போச்சு, பாதையில பார்க்க போனா பாரதம் தான் நடக்கலாச்சி. ராவணா பிறந்து வந்து ராவணனா மாறிட்டான், சீதையோட அந்த புறம் என்று சீர்திருத்த நந்தவனம். வேதனை தான் வாழ்க்கையாச்சி, சோறு கூட விஷமுமாச்சி. வேதனை தான் வாழ்க்கையாச்சி, சோறு கூட விஷமுமாச்சி. கண்ணகிக்கு சிலைய வச்சா காலம் எல்லாம் மாறி போச்சே, என்னென்னமோ நடக்கலாச்சே, கண்ணா பின்னா உலகமாச்சே. வெடங்கிட்ட வந்த கிளி வெட்டு குத்து என்னது, ஆட வைக்க மேட வச்சா காலொடிஞ்சு நின்னுது. நன்றி, வணக்கம்.